Hi everyone, so Tamil Nadu engineering அட்மிஷனை பற்றி தான் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய யோசனைகள், பேரண்ட்ஸ்க்கும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய யோசனைகள், எந்த காலேஜில் படிக்க வைக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்க வைக்கலாம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் பேரண்ட்ஸ் தலையில் விழுந்திருக்கிறது ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஸோ ஒரு காலேஜ் சேர்த்துறோம் அப்படின்னா அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், இல்லை பேராமெடிக்கல் கோர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு மெடிக்கல் படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு பேரண்ட்ஸ் யோசிக்கிறது என்னென்னா அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், என்ன ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னு. இங்கே யாருமே ஒரே மாதிரி ஃபீஸ் எல்லாம் வாங்குறதில்ல. எல்லா கல்லூரிலையும் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மாதிரி தான் வாங்குறாங்க. இப்போதைக்கு நம்ம இன்ஜினியரிங் பற்றி பேசியிருக்கலாம். இன்ஜினியரிங் ஃபீஸ் நான் சொல்லிடுறேன். இன்ஜினியரிங் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு எடுத்திங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குது. டீம்டு யூனிவர்சிட்டினா பக்கா ப்ரைவேட் கல்லூரி. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு கவர்மெண்ட் கோட்டாவில் வரக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வரக்கூடிய கல்லூரிகள், கவர்மெண்ட் கோட்டாலையும் போய்க்கலாம், மேனேஜ்மெண்ட் கோட்டாலையும் போய்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற உங்களுக்கு ஃபீஸ் வந்து கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸ், சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு டீம்டு யூனிவர்சிட்டியில் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்கன்னு கீழே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த டீம்டு யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விஐடி படிக்கணும், ஒரு அமிர்தாவில் படிக்கணும், இல்லை வந்து ஒரு பிட்ஸ் பிலானியில் படிக்கணும், இந்த மாதிரி நிறையா கனவுகளோடு இருக்கீங்க. ஆனால் அங்கே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கேட்டிருக்கீங்களா என்னைக்காவது? நீங்கள் நிறைய சேனல்ஸ் பார்க்குறீங்க, நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க அண்ட் விசாரிக்கிறீங்கன்னு தெரியும். சிலவங்களுக்கு அங்கே என்ன நடக்குது, என்ன ஃபீஸ்னே தெரியாது. ஸோ அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்துலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் ஆவரேஜாக ஃபீஸ் வாங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு இன்ஜினியரிங் ஃபீஸ் வாங்குறாங்கிற தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயும் வந்து கேட்டகரி வைஸ் பிரிக்கிறாங்க. இந்த அமிர்தான்னு எடுத்திங்கன்னா slab one, slab two, slab த்ரீன்னு பிரிக்கிறாங்க. எஸ்ஆர்எம் எடுத்துட்டிங்கன்னா மூன்றரை லட்சம் நாலு லட்சம் எல்லாம் படிக்க முடியாது. சத்யபாமா எடுத்துட்டிங்கன்னா அங்கேயும் ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படி இருக்குது. தஞ்சாவூரில் இருக்க சாஸ்திராவாக இருக்கட்டும், அங்கேயும் பார்த்தி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த அளவுக்கு நாலு லட்சம் கிட்ட வாங்குறாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் மெரிட்டில் போனாலே அவ்வளோ வாங்குறாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு தான் அவங்க எடுக்கிறாங்க. மோரோவர் அங்கே டீம்டு யூனிவர்சிட்டி போயிட்டிங்கனாலே இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இந்த ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனால் ஒரு சில டீம்டு யூனிவர்சிட்டியில் மட்டும் டொனேஷன் வாங்காமல் டீசெண்டான ஒரு ஃபீஸ் ஒன் லேக்லேருந்து டூ லேக் வாங்குற கல்லூரிகளும் இருக்காங்க. ஆனால் தரம் வாய்ந்ததா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியல. காரணம் என்ன அப்படின்னா டீம்டு யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது ப்ரைவேட் யூனிவர்சிட்டி. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த நார்ம்ஸில் அவங்க வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது உள்ளே போய் பார்த்தா தான் அவங்களுடைய centre of excellent and and வந்து அகாடமி வைஸ் பிளேஸ்மெண்ட் எப்படி தராங்க, ஃபேக்கல்ட்டி எப்படி இருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்க முடியும். அண்ட் மோரோவர் வந்து தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாப் யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு நீங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு நாலு நாலரை லட்சமாவது எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட் இயர் ஃபீஸ். நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கும் நாலு நாலு லட்சம் கட்டணும். நாங்கள் சொல்கிற நான் சொல்கிறது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போனாலே.
சரிங்களா? கவர்மெண்ட் கோட்டாலாம் கிடையாது, டேரெக்டாக போய் ஜாயின் ஆகுது. ஸோ அதனால் டீம்டு யூனிவர்சிட்டி படிக்கணுமா வேணாமான்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அதிகமாக நம்ம தமிழ்நாட்டில் நடுத்தர மக்கள் தான் இருக்கீங்க. ஸோ அண்ட் ஆல்சோ அதுக்கும் கீழே இருக்க மக்கள் தான் இருக்கீங்க. ஸோ அதுக்கு நம்ம யோசிச்சு, இப்போ நானுமே வந்து லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவன் தான். ஸோ நம்மளால் இந்த ஃபீஸ் கட்டி வந்து படிக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. ப்ளஸ் டீம்டு யூனிவர்சிட்டி படிக்கிறனால நல்ல ஒரு சிலபஸ், அந்த ஒரு மைண்ட் செட்டில் அந்த ஒரு சிலபஸில் இனோவேஷனான க்ரியேட்டிவிட்டியான சிலபஸ் தான் அவங்க க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் ஜாஸ்தி, அட்வான்டேஜ் ஜாஸ்தி, அங்கே போய் சேர்றது ஓகே. பட் ஃபீஸ் நம்மளால் கட்ட முடியுமா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? அண்ட் இந்த சைடு வந்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலேட்டட் காலேஜ், அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்க்கும்போது ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது, கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இருக்குது. எப்படி வாங்குறாங்கன்னு பாருங்கள். இப்போ ப்ரைவேட் காலேஜஸ் அப்படின்னு இருக்கும்போது ஒரு tier one tier two college தான் எல்லாரும் எதிர்பார்க்குறீங்க. டாப் காலேஜ் படிக்கணும், டாப் காலேஜ் படிக்கணும் அப்படின்ட்டு. அந்த டாப் காலேஜ்னு லிஸ்ட் எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பது கல்லூரிகள் இருக்குது தமிழ்நாட்டில். அந்த ஐம்பது கல்லூரியில் போய் பார்த்தீங்கன்னா சென்னை, முக்கியமாக இந்த சென்னை, கோயம்புத்தூர் இந்த மெட்ரோ சிட்டியில் இருக்கிற காலேஜஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபா வந்து வாங்குறாங்க. நான் சொல்கிறது கவுன்சிலிங் மூலிமா போனாலே கவுன்சிலிங் மூலிமா போனாலே இந்த ஃபீஸ் வாங்குறாங்க ப்ரைவேட் காலேஜஸில். ஒரு ப்ரைவேட் காலேஜஸ் சில கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயர் த்ரீ டயர் ஃபோர்லாம் போயிட்டிங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் வாங்குற காலேஜஸ் எல்லாம் இருக்காங்க. சிக்ஸ்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்குற காலேஜஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அது வந்து கிரேடை பொறுத்து மாறுது. சரிங்களா? ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ப்ரைவேட் கல்லூரிகளில் எயிட்டி தௌசண்ட்லேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் வாங்குறாங்க. இதுக்கு மேலே வாங்குற கல்லூரிகளும் இருக்குது. நான் ஆவரேஜாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் ஜோனில் மெயினாக இதெல்லாம் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ சென்னை ஜோனுக்கு தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ஃபீஸ் அப்புறம் சொல்கிறேன், சென்னை ஜோனுக்குன்னு தனியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் வாங்குற காலேஜஸ்லாம் இருக்காங்க. நான் எல்லா காலேஜையும் சொல்ல, நீங்கள் சொல்கிறீங்களா டயர் ஒன் டயர் டூ அதில். ஸோ அப்போ ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்க அப்படின்னா எயிட்டி கேலேருந்து எயிட்டி தௌசண்ட்லேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும், ஏன் டூ லேக்ஸ் வாங்க வாங்குற காலேஜஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் போய் சேர்ந்து படிக்கணும்னா டியூஷன் ஃபீயும் சரி ப்ளஸ் ஹாஸ்டல் ஃபீயும் சரி எல்லாம் சேர்த்து ஒரு மூணு மூன்றரை லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட நாலு லட்சம் வாங்குற காலேஜ் கூட இருக்காங்க. ஒரு மூணு மூன்று லட்ச ரூபா எடுத்து வச்சுக்கோங்கிறதான் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இது கவுன்சிலிங் மூலிமா போனாலே ஹையஸ்ட்டு பிராண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலேஜஸில் சேர்றதுக்கு இதுதான் ஃபீஸ். இல்லை சார், நாங்கள் ஒரு மிடில்லாக ஒரு காலேஜ் போய் சேர்ந்துக்கிறோம், ஒரு சராசரியாக ஃபீஸ் கம்மியாக வாங்குற காலேஜ் போய் சேர்ந்துக்கிறோம் அப்படின்னா டயர் ஒனில் டயர் டூ இருக்குது. ஒரு சில கல்லூரிகள் தான் அந்த ஃபீஸ் கம்மியாக வாங்குறாங்க. அது எது என்னங்கிறத இப்போ வரக்கூடிய வீடியோக்குள்ள நான் சொல்கிறேன். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் ஒவ்வொரு காலேஜில் என்ன வாங்குறாங்க, எந்தெந்த ஜோனில், எல்லா ஜோன்லேயும் தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கங்கிறது ஒரு அட்டவணை போட்டு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இது வந்து ஆவரேஜாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ கவர்மெண்ட் ஃபீஸுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் மூலியமாக தான் கவர்மெண்ட் காலேஜ் போக முடியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ பத்தாயிரம் ரூபா எங்கே இருக்குது, ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா எங்கே இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள். பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரம் ரூபா தான் ஒரு வருஷத்துக்கு, பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு தான் கட்ட போகிறீங்க.
நீங்கள் நாலு வருஷத்துக்கு சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபா தான் செலவு பண்ண போகிறீங்க, பார்த்துக்கோங்க. இதுவே ஹாஸ்டல் ஃபீஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி கே கிட்ட வாங்குறாங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட வாங்குறாங்க. நான் சொல்கிறது கவர்மெண்ட் காலேஜில் ஃபீஸ் வாங்குறது, கவர்மெண்ட் ஃபீஸ் கிடையாது, கவர்மெண்ட் காலேஜில் வாங்கக்கூடிய ஃபீஸ். அப்படி கவர்மெண்ட் காலேஜஸ் எவ்வளோ சார் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினோரு கல்லூரிகள் இருக்குது. எண்ணிக்கை விரல் விட்டு என்ற மாதிரி தான் இருக்குது. இதில் நல்ல கல்லூரின்னு எடுத்திங்கன்னா ஒரு ஆறு காலேஜ் தான் இருக்குது. அதுலேயும் யூனிவர்சிட்டி கேம்பஸ்ன்னு இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி தௌசண்ட் தான் வாங்குறாங்க. அதெல்லாம் நல்ல காலேஜான்னு கேட்டிங்கன்னா சுமாரான கல்லூரிகள் தான், பிளேஸ்மெண்ட்ஸ் அவ்வளோ இருக்காது. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. கவர்மெண்ட் காலேஜஸில் நல்ல கல்லூரி இருக்குது. G C T, G C Salem, G C Bargur, G C Tirunelveli, இப்படி அட்டவணை போட்டு சொல்லலாம். அழகப்பா செட்டியார் சொல்லலாம். கவர்மெண்ட் காலேஜை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எதில் பிளேஸ்மெண்ட் இருக்கும் இருக்காது அப்படிங்கிறத எல்லாமே சொல்கிறேன், சரிங்களா? ஆனால் ஃபீஸ் வந்து இதுதான் வாங்குறாங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் நாம்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அக்கார்டிங் டு கவர்மெண்ட் ஒரு டிஎன்இஏ கீழே வர, அதாவது ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வர காலேஜில் ஒரு கமிட்டி அமைச்சு எவ்வளோ ஃபீஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். B E BTech category two, category one. Category two அப்படின்னா இது எங்கேருந்து சார் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இ புக்லெட்டு நமக்கு ஒன்று ரிலீஸ் ஆகும். அது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னா கரெக்டாக கவுன்சிலிங் முன்னாடி நாள் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபஸ்ட் ரவுண்ட் ஆரம்பிக்கும்ல, அப்போ தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. முன்னாடியே ரிலீஸ் பண்ணால் என்னதாவோ எனக்கு ஒன்றும் புரியல. கவர்மெண்ட் வந்து இந்த விஷயத்தில் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த இ புக்லெட்டு, இந்த சீட் மேட்ரிக்ஸு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்களே, ஒரு காலேஜில் எவ்வளோ சீட் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு முன்னா நாள் தான் இறக்குவாங்க. இது வந்து இது முன்னாடியே வந்து வெளிவிட்டுட்டாங்கன்னா, போர்ட்டலில் விட்டு விட்டாங்கன்னா நமக்கு வந்து பார்க்கறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், மாணவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அது புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரியல. பட் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு துக்கமான செய்தி. ஏன்னா இது வந்து கடைசி நிமிஷத்தில் தான் அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போது இந்த இ புக்லெட்லேருந்து தான் இதுவும் நான் எடுத்தேன். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பிஇ பிடெக் அப்படிங்கிறது பிஆர்க்கு category two, category one. Category டூனா மேனேஜ்மெண்ட் கோட்டா. கேட்டகரி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் வந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வாங்குறாங்க பர் ஆனம் நான் அக்ரிகேட்டட் கோர்ஸ்க்கு. அதான் அக்ரிடேட்டட் கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் வாங்குறாங்க. அது என்ன சார் நான் அக்ரிடேட் அக்ரிடேட்? அதாவது என்னென்னா நான் அக்ரிடேட்டட்னா நமக்கு என்பிஏ இல்லாத கோர்ஸ். என்பிஏனா நேற்று ஒரு வீடியோவில் சொன்னேன் இல்லையா, நேஷனல் போர்ட் ஆஃப் அக்ரிடேஷன். அதை வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு நாலு வருஷம் ஒரு ஆறு வருஷம் ஆன டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கல்லூரியில் டிபார்ட்மெண்ட் ஆயிருக்குள்ள நாலு வருஷம் ஆறு வருஷம் கழிஞ்சு அந்த டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டில் எப்படி வந்து லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, எப்படி ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, எப்படி ரிசல்ட் தராங்கன்னு பொறுத்து அந்த என்பிஏ அக்ரிடேஷன் தருவாங்க. அப்படி என்பிஏ அக்ரிடேஷன் இருந்தால் அந்த கல்லூரியில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எண்பத்தி ஏழாயிரம் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா என்பிஏ அக்ரிடேஷன் இல்லாத கோர்ஸுக்கு எண்பத்தஞ்சாயிரம் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவ்வளோதான் வாங்குறாங்களா? கிடையாது. நீங்கள் எல்லா காலேஜ்லையும் போய் கேட்குறீங்க, கோயம்புத்தூர் ஜோனாக இருக்கட்டும், சென்னை ஜோனாக இருக்கட்டும், எல்லா காலேஜ்லையும் போய் கேட்குறீங்க. என்ன சொல்கிறாங்க? எட்டு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடு, பதினஞ்சு லட்சம் கொடு, வாய்க்கு வந்த ஃபீஸ் தானே கேட்குறாங்க. இது யாருனாலையும் போய் கேட்க முடியுமா? யாருனாலையும் கேட்க முடியாது. ஏன் கவர்மெண்ட்டே கண்டுக்கிறது இல்லைங்கிறதா சொல்லணும். இது யார்கிட்ட போய் கேட்குறது எனக்கும் தெரியல. பட் இதுதான் உண்மை நிலவரம், சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு இருபது லட்ச ரூபா கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு இன்னைக்கு கேட்குறாங்கன்னா எதை வச்சு கேட்குறாங்கன்னு தெரியல. ஓகேவா? ஸோ அடுத்தது கேட்டகரி ஒன் வந்து கவுன்சிலிங் ஃபீஸு. கவுன்சிலிங் மூலயமா போனால் என்பிஐ உள்ள கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரம், என்பிஐ இல்லாத கோர்ஸுக்கு வந்து ஐம்பதாயிரம், அவ்வளோதான் வாங்குறாங்களா? இப்போ நான் ஒரு ஃபீஸ் சொன்னேன் இல்லையா மேலே, ப்ரைவேட் காலேஜஸில் எவ்வளோ வாங்குறாங்கன்னு, சென்னை ஜோன்லேயும் கோயம்புத்தூர் ஜோனு, கோயம்புத்தூர் சுற்றி இருக்க ஜோனு, ஆனால் அதர் ஜோனுக்கு சொன்னேன் இல்லையா, அதுக்கும் நீங்கள் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கல்ல எவ்வளோ வாங்குறாங்க. கவர்மெண்ட் ஃபீஸை விட்டுருங்க, கவர்மெண்ட் காலேஜ் ஃபீஸ் விட்டுருங்க, எவ்வளோ வாங்குறாங்க. சராசரியாக ஒரு கல்லூரியில் ஒன்னே கால் லட்ச ரூபா வாங்குறாங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அது வந்து கவுன்சிலிங் மூலிமா போனாலே அந்த ஃபீஸ். அப்புறம் என்னங்க சார் கவுன்சிலிங்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. என்ன, கவுன்சிலிங் மூலிமா போனால் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு நம்ம அந்த டொனேஷன் கட்ட தேவையில்லை. பெரிய பெரிய காலேஜ் சொல்கிறேன். சில கல்லூரிகள் டயர் த்ரீ டயர் ஃபோர் கல்லூரிகள் அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் டொனேஷன் வாங்குறதில்ல. அந்த மாதிரி கல்லூரிகளும் இருக்காங்க. அவங்களோட வெயிட்டேஜை காட்டுறோம், ஐ மீன் அவங்களுடைய குவாலிட்டி கொடுக்கறதுக்காக நிறைய கல்லூரிகள் அவங்க மனசாட்சியோடு நடந்து டொனேஷன் வாங்குறதில்ல. ஆனால் பெரிய கல்லூரிகள் அவங்க டிமாண்டை பொறுத்து அந்த காசை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஒரு நாளைக்கு போனால் ஒரு ஒரு ஃபீஸ் சொல்கிறாங்க. இது எப்படிங்கிறது எனக்கு புரியல. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபீஸு, ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபீஸு, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஆட் ஆயிருச்சுன்னு சொல்லுவாங்க. ஐ மீன் இப்போ இசி டிபார்ட்மெண்ட் அஞ்சு லட்சம் வாங்குறாங்க வைங்களேன், ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் போனால் சார் இன்றைக்கி எட்டு லட்சம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இது எனக்கு ஒன்றும் புரியல. இன்றைக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து யோசிச்சுக்கோங்க எப்படி ஏதுங்கிறது. நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இங்கே உங்களுக்கு அருமையான வாய்ப்பு இருக்குது பாருங்கள். ஒருவேளை கவுன்சிலிங் மூலியமாக போயிட்டீங்கன்னா, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பியூர் கவர்மெண்ட்டில் படிச்சீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஒன்று இருக்குது, ஃபுல் ஃப்ரீ. அதாவது கவர்மெண்ட் கீழே வர காலேஜஸ், கவர்மெண்ட் கன்செஷன், அந்த கவர்மெண்ட் கோட்டா வழியாக போகிறீங்களா, கவுன்சிலிங் கவுன்சிலிங் மூலியமாக போகிறீங்களா, எந்த ஒரு ப்ரைவேட் கல்லூரியிலும் சரி, எங்கே படித்தாலும் சரி, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ரீயாக படிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, டியூஷன் ஃபீ ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. சரியா? ஸோ அது எந்தெந்த ஸ்கூலில் படிச்சிருந்தா அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், முனிசிபல் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், ஆதி திராவிட அண்ட் ட்ரைபல் வெல்ஃபேர் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், கல்லார் ரெக்கமெண்டேஷன் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும், school manage by government department ஸ்கூலில் படிச்சிருக்கணும். இந்த இது எல்லாமே நம்ம டிஎன்இஏ போர்ட்டல்லேருந்து தான் நான் எடுத்தேன். கவர்மெண்ட் சொல்லியிருக்கு இதுதான். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து இருந்தீங்கன்னா மட்டும்தான் seven point five reservation eligible. அதுவும் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிக்கலாம்னு பரவாயில்ல, நீ மாறி மாறி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தா ஓகே. ஆறாவதுல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்ப, எட்டாவதுல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருப்ப, பன்னெண்டாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படி, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு நீங்கள் கீழே வந்துடுவ. அதெல்லாம் வந்து உனக்கு ஃபுல் ஃப்ரீ. ஓகே, இதெல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும்னு அப்புறம் பார்த்துக்கலாம். எஸ்சி எஸ்சி எஸ்டி மாணவர்களாக இருந்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் ஐம்பதாயிரம் கன்செஷன் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டே உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா தருதுப்பா, ஃபீஸ்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபா கழிச்சிருவாங்க. இது எல்லாமே நீங்கள் கவர்மெண்ட் கவுன்சிலிங் வழியாக போனால் தான் உங்களுக்கு இது நடக்கும்.
ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் மூலியமாக போனால் தான் நடக்கும். ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருபத்தஞ்சாயிரரூவா கன்செஷன் பண்ணுறாங்க, இருபத்தஞ்சாயிரரூவா கம்மி பண்ணுறாங்க உங்கள் ஃபீஸ்லேருந்து. இது எல்லாமே நீங்கள் வந்து கவுன்சிலிங் மூலியமாக போனால் தான் நடக்கும். அது போக தமிழ் புதல்வன் திட்டம் ஆயிரரூவா மாதம் மாதம், அண்டு புதுமை பெண் திட்டம் ஆயிரரூவா மாதம் மாதம் கவர்மெண்ட் ஸ்கூல் படித்தவங்களுக்கும் கவர்மெண்ட் எய்டடில் தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கும் இது தராங்க. இது எல்லாமே நீங்கள் கவுன்சிலிங் மூலியமாக போனால் தான் கிடைக்கும். ஃபைனலாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இதுலேருந்து என்ன சார் சொல்ல வரீங்க, இன்ஜினியரிங் சேர வேண்டாம்னு சொல்ல வரீங்களா அப்படிங்கிறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் எடுக்க போகிற காலேஜ் ரொம்ப முக்கியம். பணம் இருந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் டாப் டயர் ஒன் காலேஜஸில் எடுத்துக்கோங்க. அண்டு நல்ல கட் ஆஃப் வச்சுருக்கிறேன், நல்ல ஓரளவுக்கு நான் பணமும் இருக்குது எங்ககிட்ட, நாங்கள் சமாளிச்சிருவோம் அப்படின்னா நீங்கள் டயர் ஒன் காலேஜஸ் கிடைக்கிறீங்க. நான் என்னை கேட்டிங்கன்னா tier one college tier two college படிக்கணும் அப்படின்னா நீங்கள் எஜுகேஷன் லோனும் போட்டுக்கலாம். எஜுகேஷன் லோன் இருக்கிற வரைக்கும் நம்ம பய தேவையில்லை. நாலு வருஷத்துக்கும் அவங்க லோன் தராங்க. பட் எஜுகேஷன் லோன் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கவுன்சிலிங் கீழே தான் போயிருக்கணும், கவர்மெண்ட் கோட்டா வழியாக தான் போயிருக்கணும். மேனேஜ்மெண்ட் கோட்டா வழியாக போனீங்கன்னா எஜுகேஷன் லோனும் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ எஜுகேஷன் லோன் எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதெல்லாம் அதெல்லாம் தனித்தனியாக நான் சொல்கிறேன். பட் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நீங்கள் இந்த ஃபீஸ் தான் வாங்குறாங்க அந்த ஃபீஸ் தான் வாங்குறாங்கன்னு கரெக்டாக கணிக்க முடியாது. நீங்கள் ஒவ்வொரு கல்லூரிலையும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி ப்ர ப்ரைவேட்டாக கேளுங்க. எல்லாத்துலேயும் வெப்சைட்டில் போனால் அடிச்சுக்கலாம். இப்போ இந்துஸ்தான் காலேஜ் இல்லை வந்து ஒரு முத்தையம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படின்னு சொல்லி நீங்கள் வெப்சைட்டில் அடிச்சிங்கனாலே அவங்க ஃபோன் நம்பர் வருது. அந்த ஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் அவங்க காலேஜுக்கே ஃபோன் பண்ணி கேளுங்க, இந்த வருஷம் நாங்கள் படிக்க போகிறோம் உங்கள் காலேஜில், எவ்வளோ ஃபீஸ் சார் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். ஊர் விட்டு ஊர் வந்து கேட்க முடியாதுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். நேரில் தான் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், இந்த டிஸ்டன்ஸில் இருக்கேன், நான் எப்படி வந்து கேட்கறது அப்படிலாம் சொல்லுங்கள். ஏன்னா அப்படிப்பட்ட காலேஜஸும் இருக்காங்க. நிலைமையை புரிஞ்சுக்காமலே சொல்லுவாங்க, நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து வரணும். சென்னையிலேருந்து ஒருத்தன் வந்து தூத்துக்குடியோ இல்லை வந்து திருநெல்வேலிக்கோ போய் படிக்கிறவன், இல்லை திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு வரவனும் இருப்பான், தூரமாக வந்து படிக்கிறவன் இருப்பான். அவனுக்கு நீங்கள் ஃபோன்லேயே தயவு செய்து இந்த காலேஜெல்லாம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். கா நீங்களும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு காலேஜ்காரங்கிட்ட கேட்டுக்கலாம். ஃபீஸ் நீங்கள் சொல்லுங்கள், ஸ்ட்ரக்சர் சொல்லுங்கள், என்ன உங்கள் காலேஜில் பண்ணுறீங்க, இவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க, என்ன காலேஜ் உங்களை உங்களோட உங்கள் காலேஜில் என்ன அம்சம் கொடுக்குறீங்க, என்னெல்லாம் வந்து க்ரைட்டீரியா இருக்குது, என்னெல்லாம் பிளேஸ்மெண்ட்ஸில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தாராளமாக கேட்டுக்கலாம். இவ்வளோ விஷயம் இருக்குங்க. இதெல்லாம் பொறுத்து நீங்கள் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேரலாம். அதுவும் போக உங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தால் எஜுகேஷன் லோன் போட்டு படிச்சுக்கலாம். அதுலேயும் ஒரு செக் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் இயர் ஃபீஸு நீங்கள் கட்டுற மாதிரி தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கவர்மெண்ட்டில் வந்து கவுன்சிலிங் நடத்துகிறாங்க இல்லையா, பதினஞ்சு நாள் கவுன்சிலிங் நடக்கும். அந்த பதினஞ்சு நாள் ஒரு ரவுண்டு கவுன்சிலிங், அந்த ஒரு ரவுண்டு கவுன்சிலிங்கில் பதினஞ்சு நாளில் நடுவில் ஒரு அஞ்சு நாள் உங்களுக்கு டைம் தருவாங்க. அது என்ன ஏதுங்கிறதெல்லாம் புரிய வைக்கிறேன். இப்போதைக்கு அந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் ஃபீஸ் கட்டலைன்னா உங்களுக்கு அந்த சீட்டு ரத்தாயிரும், சீட்டு வந்து போயிடும். இதுதான் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸு.
ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கனால இப்போ ஃபஸ்ட் இயர் ஃபீஸ் மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எஜுகேஷன் லோனுக்கு என்னென்ன தேவையோ அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் இயரில் போய் ஃபீஸ் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வாங்கிட்டு காலேஜ் போய் ஜாயின் பண்ணி ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வாங்குவீங்கள்ல, அதை வாங்கிட்டு தான் லோனுக்கு போக முடியும். So first year fees pay பண்ணுறதுக்குள்ளே நம்ம எஜுகேஷன் லோன் கிடச்சிடாது. நம்ம அட்மிஷன் போட்டுட்டு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்கக்கிட்ட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வாங்கினதுக்கப்புறம் ஒரு லிஸ்ட்டு வாங்கினதுக்கப்புறம் தான் நமக்கு எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ண முடியும். ஸோ கிளைம் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் அதுக்கு அது வந்து பேங்க்கை பொறுத்தது, அதெல்லாமே நம்ம அப்புறம் பேசிக்கலாம். பட் இதுதான் வந்து இன்ஜினியரிங் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சருன்னு சொல்ல மாட்டேன், தோராயமான ஒரு ஃபீஸு. நீங்களே வந்து ஸ்ட்ரக்சர் அப்படின்னா நீங்கள் வந்து cash and deposit, electricity bill, இல்லை ஃபுட்டு, இல்லை வந்து என் காலேஜ் பிளேஸ்மெண்ட் ஃபீஸு, இல்லை வந்து நான் யூனிஃபார்முக்கு ஃபீஸ் வாங்கினேன், லேப் கோட்டுக்கு ஃபீஸ் வாங்கினேன், இது எல்லா ஃபீஸுமே சேர்த்து என்னன்னு கேளுங்க. அவங்க ஒரு ரிசிப்ட் தந்தாங்கன்னா ஓகே, இல்லை கைப்படையாக ஏதாவது எழுதி தந்தாங்கன்னா ஓகே. என்ன பண்ணுறது, இப்போலாம் அதுவும் தர மாட்றாங்க சில பேர். ஸோ கொஞ்சம் கேட்டு வாங்கிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கும் புரியும். அண்ட் காலேஜஸும் கண்டிப்பாக வந்து அது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து நிலவரம். நிலவரத்தை மாற்ற முடியுமான்னு தெரியல. இன்ஜினியரிங் ஃபீஸ் வேறு ஏற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. Thank you.